வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆடி மாதம் 3ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 19/7/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று பிரதோஷம், நந்தி வழிபாடு. பித்ரு தோஷம் உள்ளவங்களும் குழந்தை பாக்கியம் கிட்டாதவங்களும் இந்த பிரதோஷ வழிபாடை செஞ்சீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கிடைக்கும் என்பது ஐதீகம். அதனால் இன்று மாலை நந்தி அபிஷேகத்தை பிரதோஷத்தை போய் பாருங்கள். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 9 மணியிலிருந்து 10 மணி வரையும், பிறகு இன்று மாலை 4:45 5:45 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் 12:15 1:15 வரையும், பிறகு இன்று மாலை 6:30 7:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று காலை 10:30 12 மணி வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை 7:30 9 மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்டம் இன்று மாலை 3 மணி முதல் 4:30 வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6 மணிக்கு சூரியன் உதயம் நிகழும். இன்றைய திதி இன்று இரவு 7:01 வரை தியோதிசி, அதன் பிறகு சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 2:54 வரை கேட்டை, அதன் பிறகு மூல நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை 7:12 வரை கௌளவ கரணம், அதன் பிறகு இன்று இரவு 7:01 வரை தைத்துல கரணம், அதன் பிறகு கரசை கரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை 5:59 வரை சித்த யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம்.
இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை 2:54 வரை பரணி நட்சத்திரத்துக்கு, அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சம் கொள்ளவோ பயம் கொள்ளவோ தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் புதியதாக எந்த வேலையும் ஆரம்பிக்காமலும் இருந்தீங்கன்னா சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காது. சரிங்களா? அதுக்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலை செஞ்சீங்களோ அனைத்து வேலையும் அப்படியே செய்யலாம். அதில் தடையும் வராது, எந்த விதமான பிரச்சனையும் வராதுங்க. ரெகுலர் வேலை நீங்கள் எப்பொழுதும் செய்யலாம், அதில் தப்பு வராது. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்கு உடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள். 4690 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எங்களது தமிழ் சித்தர் யூடியூப் குழுவின் சார்பாக மீண்டும் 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 நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்க்கலாம். பாருங்க பாருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுகிட்டே இருங்க. நம்ம தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை வாங்க. இப்போ மேஷராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சிறு அச்சம், இப்படி நடந்துருமோ இல்லை அப்படி நடக்குமோ என மனதுக்குள்ள ஒரு குழப்ப நிலை நீடிக்கும். அது மதியம் 1 மணி வரையும் அது மாதிரி குழப்ப நிலை நீடிக்கும். மதியம் 1 மணிக்கு பிறகு துணிவே துணை. ஆமாங்க, நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. துணிச்சல் ஒன்று உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மதியம் வரை இந்த அச்சம் இருக்கும். அதனால் இன்றைய நாள் நீங்கள் அலுவலகம் செல்லும் பொழுது மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கிற வகையில் அவங்களுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி நீங்கள் ஆக்டிங் பண்ணணும். அப்போ தான் உங்கள் பேரில் உங்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை, ஒரு நல்ல முழு நம்பிக்கை கிடைக்கிறதா இருக்கும். அதனால் உங்களுக்கு நல்லது ஒரு நன்மையும் நடக்கும். சக ஊழியர்கிட்ட கொஞ்சம் சகசமாக பேச கற்றுக்குங்க, அது நல்லது. சரிங்களா? மேஷராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் வெண் சாம்பல் நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் வாக்குறுதியை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க, நிச்சயமாக காப்பாற்றலாங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் புதுமையான நாளாக இருக்கும். இந்த நாள் மனசுக்கு ஒரு தெம்பு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு மன நிறைவு ஏற்படக்கூடிய மிகவும் நல்ல நாளுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய சுகமான நாளுங்க. மனதுக்கும் கண்ணுக்கும் மனதுக்கும் இதமாக இருக்கக்கூடிய மிகவும் சுகமான நாளாக இருக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இன்றைய நாளில் நீங்கள் வெளியூர் செல்றதுக்கான வாய்ப்பு உண்டு. மனதுக்கு சந்தோஷமாக கொஞ்சம் வெளியில் போய் ரிலாக்ஸ் பண்ணலாம்ங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. சிலர் குடும்பத்துடன் செல்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாளில் வெளியூர் பயணம் நிச்சயமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம், அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம், 9ஆம் நம்பர் அதிர்ஷ்டமான எண். கார்த்திகை நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு குடும்பத்தினரை அனுசரித்து போனீங்கன்னா எந்த விதமான குழப்பங்களும் வராதுங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு ஆதாயம் தரக்கூடிய மிகச்சிறந்த நாளுங்க இன்னைக்கு. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு செலவு காத்திருக்கு. வரவுக்கு கொஞ்சம் அதிகமான செலவாக தான் இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சந்திரன் 7ஆம் இடத்துல இருப்பதாலும் உங்களுடைய முயற்சிகள் அங்கே வெற்றிக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் அது நல்லது ஒரு முயற்சி, அந்த முயற்சிக்கு ஒரு ஊக்கம் கிடைப்பது போல் அதுக்கு வெற்றி உங்களுக்கு பரிசாக கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஒரு பெரியவரின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் சில நன்மைகளும் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வாய்ப்புகள் உங்களை தேடி வர்றதுக்கான சான்ஸ் இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் தடை தாமதங்கள் விலகக்கூடிய நாளாக இருக்குங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் கவனம் தேவைப்படக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய நாளில் வண்டி வாகனங்கள் செல்லும்போது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, இது முக்கியம் உங்களுக்கு. இன்றைய நாளில் சாட்சி சொல்லவும் போகாதீங்க, ஜாமீன் கையெழுத்தும் போடாதீங்க. இது மிக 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 முக்கியம், கவனம் தேவை கடகராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்னைக்கு உங்கள் மீது தனி மதிப்பு மரியாதை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க.
பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு பழைய சிக்கல்கள் எல்லாமே இன்னைக்கு விலகக்கூடிய நாளாக இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி வந்துக்கிட்டே இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் செயல்திறனில் முழு ஆர்வம் காட்டக்கூடிய நாளாகவும் மனதுக்கு இனிய சம்பவங்கள் நடைபெற வேண்டிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. அதனால் மனசு ஒரு விதத்தில் கொண்டாட்டமாக இருக்கும். அது உங்களுக்கே தெரியும். சிம்மராசி அன்பர்களின் இளைய சகோதரன் அல்லது சகோதரி உங்களுக்கு உதவி செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பக்குவம் அடைஞ்சிருவீங்க. படபடன்னு பேசின நீங்கள் இன்னைக்கு கொஞ்சம் அமைதியாக பேசுவீங்க. அது ஆக்கப்பூர்வமான பேச்சாக இருக்கும். பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் சிந்தனை, புதிய சிந்தனை உதயமாகிறத பார்க்கலாம் நீங்களே. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் தாமதங்கள் கொஞ்சம் நீடிக்கும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் ஃபினான்ஸ் விஷயத்தில் கொஞ்சம் தடங்கள் இருப்பதாக காட்டுது. அதனால் யார்கிட்டையும் கடன் வாங்கிறதுக்காக நீங்கள் இன்றைக்கி மெனக்கிட வேண்டாம். அல்லது கடன் கொடுத்த கடனையும் இன்றைக்கி கேட்க வேண்டாம். இன்றைய நாள் கொஞ்சம் வம்பு வழக்கு வந்து சேருவதற்காக வாய்ப்பு இருக்குது. கன்னிராசி அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் நீங்கள் இறை வழிபாடு செய்து மறுபடியும் வெளில போகிறது நல்லது. அதை மட்டும் கொஞ்சம் கவனிச்சிங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சகோதரனின் உதவி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு விரயம் ஏற்படும் சூழல் உண்டுங்க. அதனால் முடிந்தவர்களையும் விரயத்தை தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு மேன்மை அடையிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மன தைரியம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் செயலிலே ஊக்கம் நிறைந்த நாளாகவும் என்னால் முடியும், நான் சாதிப்பேன் ஒரு எழுச்சி மிகு நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு நீங்கள் நினைத்தது மாதிரியே நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நல்லாயிருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், துர்க்கை அம்மனை வழிபட்டு செல்வது நல்லது. இன்று வெள்ளிக்கிழமை அல்லவா, அதனால் துர்க்கை அம்மனின் வழிபாடு உங்களுக்கு வெற்றி முகத்தை அருளும்.
அதனால் துலாம் ராசி அன்பர்கள் துர்க்கையம்மன் வழிபாடு செஞ்சீங்கன்னா இன்றைக்கி நல்லாவே இருக்கும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறம். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் வழக்கு நீதிமன்றத்தில் வழக்கு இருந்தால் உங்கள் பக்கம் தீர்ப்பு ஆகிறதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி உண்டுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைக்கி உங்கள் மீது ஏற்பட்ட விமர்சனங்கள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஒரு குழப்பம் நீடிச்சிருந்தது, அந்த குழப்பம் மாறக்கூடிய நாளாக இருக்கும். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மன நிம்மதி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மருத்துவ செலவு குறையக்கூடிய நாளாக இருக்கும். அதனால் மனசுக்கு ஒரு இதம், ஒரு வித புரிதல் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. விருட்சக ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் இளம் நீல நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்னைக்கு எதுலேயும் கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்தெறிஞ்சு யாரையும் பேசாதீங்க, மனக்கட்டுப்பாடு தேவை. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் புரியாத புதிர் இன்னைக்கு அதுக்கு முடிவு தெரியும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்னைக்கு பிறரின் ஆலோசனை உங்களுக்கு நன்மை கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கு சுபமான நாளுங்க. இன்றைய நாளில் எந்த வித ஆரம்பிச்சிங்களோ அந்த வேலை நல்ல விதமாக முடியும். மனதுக்கு இனிய சம்பவங்கள் இன்றைக்கி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் மன சந்தோஷம் அடையக்கூடிய மிகச்சிறந்த நாள் தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு பயணங்களால் நன்மை உண்டு, பயணங்கள் இன்று ஏற்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்னைக்கு குடும்பத்தின் ஆதரவும் சக பணியாளர்களின் ஆதரவும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சிறு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் எதுலேயும் நிதானம் உங்களுக்கு அவசியம் தேவை. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் மனதிற்கு இனியவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய மிகவும் சிறந்த நாளாக இருக்கும். ஈகை பொருந்திய நாளாக இருக்கும் உங்களுக்கு. உங்கள் மனதிற்கு நெருக்கமானவர்களாக இருக்கலாம் அல்லது உங்களுக்கு பிடித்தமானவர்களாக இருக்கலாம். அவங்களுக்கு இன்றைக்கி ஏதேனும் ஒன்று பணமோ பொருளோ செல்வமோ ஏதோ ஒன்று விதத்தில் நீங்கள் கொடுத்து சந்தோஷப்படுத்துவீங்க. இன்றைய நாள் ஈகை குணம் பொருந்திய நாளாக உங்களுக்கு இருக்கும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில உங்களுடைய எண்ணங்களில் சிறு தாமதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு விரைய செலவு இருந்தாலும் அது இன்றைய லாபத்தையும் கொடுக்கும். உங்களுக்கு விரைய செலவானாலும் அதுலேயே லாபம் இருக்கும். ஆமாம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மனைவியை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. அதனால் நன்மை தான் உங்களுக்கு வந்து சேரும். கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும் இந்த நாள். அதனால் மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கும் உங்களுக்கு. இன்றைய நாளில் நீங்கள் என்ன துவங்குறீங்களோ அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அலுவலகம் செல்லக்கூடிய கும்பராசி அன்பர்கள் மேலதிகாரிகளுக்கு அனுசரித்து சென்றீங்கன்னா சில டிரான்ஸ்ஃபர் எல்லாம் இன்றைக்கி நீங்கள் மாற்றலாம். அதை மட்டும் கொஞ்சம் யோசனை பண்ணிங்க. அப்போ தான் உங்களுக்கு மேலதிகாரிகள் அனுசரணை கிடைக்கும். இல்லைன்னா லாங்காக அழிச்சிட்டுருவாங்க. அதை பார்த்துங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷம் உண்டுங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தேவை, குடும்ப தேவையை நீங்கள் இன்னைக்கு பூர்த்தி செஞ்சிடுவீங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னோர்களின் ஆசி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. மூத்தவர்கள் ஆசியும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய புகழ் பரவக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுடைய சக நண்பர்கள் அவங்களுக்கு சிறு உதவி அதெல்லாம் இன்றைக்கி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு காலங்காலமாக அவங்க நன்றி கடன் செய்கிறது மாதிரி உங்களுடைய புகழை வெளியில் பரப்புறது இல்லாமல் உங்களுக்கு தக்க நேரத்தில் அந்த நீங்கள் செய்த உதவி திரும்ப ரிட்டர்ன் கிடைக்கும். ஒரு ஆக்ஷன் பை ரியாக்ஷன் வாங்கல்ல இங்கிலீஷில், அது மாதிரி இன்னைய ஆக்ஷன் உங்களுக்கு பின்னாடி அது ரியாக்ஷன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் காலத்தினால் செய்த நன்றி ஞானத்தினால் மானப்பெரிது என்ற போல இன்றைய நாள் மீனராசி அன்பர்கள் செய்யக்கூடிய உதவி அது ரொம்ப நல்லாயிருக்கும். பின்னாடி அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறங்க.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னதுதான் செய்கிறோன்னு புரியாத இருந்த உங்களுக்கு புரிதல் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் தடைகள் விலகி ஜெயமாகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். காரிய ஜெயம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு நாள் புதிய அனுபவம் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். இந்த அனுபவம் ஒரு மனிதனுக்கு சொத்து. ஆமாம், அனுபவம் தான் மனிதனுக்கு சொத்து. அந்த அனுபவம் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணையும் இருப்பார் என கூறி உங்களிடம் இருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்தில் இருந்து. வாழ்க நலமுடன்.